ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாநில ஒருங்கிணைப்பாளராக அறிவிக்கப்பட்ட ஒரே வாரத்துல மதுரையில நாம் தமிழர் கட்சியை மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கிறாரு மருது மக்கள் இயக்கத்தின் தலைவரும் தற்போதைய நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளருமான முத்துப்பாண்டி அவர்கள். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியில யாருக்கு என்ன பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு மிஸ்டீரியஸா தான் இருக்கும். அந்த அளவுக்கு திடீர்னு வெளியில ஒரு கட்சியில இயங்கிட்டு வர்றவங்க நாம் தமிழர் கட்சியில மிகப்பெரிய பொறுப்புல சீமானால் அறிவிக்கப்படுவாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில அடிமட்ட லெவல்ல வார்டு பொறுப்புல இருக்கிறவர் கூட திடீர்னு மாநில ஒருங்கிணைப்பாளராக மாற்றப்படுவார். அந்த வகையில சமீப காலமாக தனித்த இயக்கங்களாக நடத்தி வந்த களஞ்சியம், முத்துப்பாண்டி போன்றவர்கள்லாம் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களாக சீமானால் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அதுல களஞ்சியம் அவர்கள் ஆயிரம் விளக்கு தொகுதி அவருக்கு ஒப்படைக்கப்பட்ட காரணத்தினால் அங்க மிக தீவிரமாக களமாடிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இன்னொரு புறம் முத்துப்பாண்டி அவர்கள் கடந்த வாரம் தான் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். அதுக்கு முன்னாடி அவர் தனியாக மருது மக்கள் இயக்கம் அப்படின்ட்டு ஒரு சாதிய அமைப்பை வைத்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான ஒரு அமைப்பாக செயல்பட்டு வந்திருந்தாரு. இந்த சூழல்ல சீமான் அவர்கள் அவருடைய கடினமான தமிழ் தேசிய பணியை பார்த்து அவருக்கு நாம் தமிழர் கட்சியில உயரிய பொறுப்பு அளிச்சிருந்தாரு. அந்த பொறுப்பு கிடைத்த உடனேயே அவர் மதுரைக்கு வந்து மிகப்பெரிய அளவு கட்சியின் கட்டுமானத்தை வலுப்படுத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. அந்த அளவுக்கு பிற கட்சியில் இயங்கக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனையாளர்களையும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சியை முடுக்கி விட்டிருக்கிறாரு. அதை தாண்டி கடந்த காலங்கள்ல மதுரையில இருந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக கோலோச்சி கொண்டிருந்தவர் வெற்றிக்குமாரன் அவர்கள். அவருடைய காலத்துல பல்வேறு நாம் தமிழர் தம்பிகள் களப்பணியில மிக தீவிரமாக செயல்பட்டு இருந்தாலும் ஒரு சில மனக்கசப்பு காரணமாக கட்சி விட்டு ஒதுங்கி இருந்தாங்க. நிறைய பேர் ஒதுக்கப்பட்டவும் செஞ்சிருந்தாங்க. சோ அப்படிப்பட்டவர்களை தேடி தேடி மீண்டும் கட்சியில இணைத்து அவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கி மிக தீவிரமாக மதுரை மாநகரத்துல நாம் தமிழர் கட்சியை முத்துப்பாண்டி அவர்கள் வளர்த்து வருவதாக தகவல் வருது. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு பொறுப்பு வந்துடுச்சு அப்படின்னா அதை தலையில வைத்து மிகப்பெரிய அளவு கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆனா முத்துப்பாண்டி அவர்கள் இது நமக்கு கிடைத்த ஒரு கடமை அப்படின்ட்டு மிக தீவிரமாக மதுரை மாநகர்ல நம்பர் ஒன் கட்சியாக நாம் தமிழர் கட்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கில செயலாற்றுகிறார் அப்படிங்கிற தகவல் வருது. எது எப்படியோ சீமான் அவர்களுடைய தேர்வு எப்பவுமே நூற்றுக்கு நூறு சரியா தான் இருக்கும் அப்படிங்கிறத மருது மக்கள் இயக்கத்தின் தலைவரான முத்துப்பாண்டி அவர்கள் நிரூபித்திருக்கிறாரு. அவருடைய உழைப்புக்கு ஊதியமாக மதுரையில மிக முக்கியமான ஒரு தொகுதியை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் அவருக்கு போட்டியிட வழங்குவதாகவும் ஒரு தகவல் உலாவுது. சோ தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்தவரை மதுரையில ஒரு கட்சி மிக தீவிரமாக மேல வந்துட்டாங்கனாலே அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பிடிச்ச மாதிரி தான். சோ அந்த வகையில முத்துப்பாண்டி அவர்கள் இப்போ மாநில ஒருங்கிணைப்பாளராக மதுரையில் களம் இறங்கியிருப்பது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பூஸ்டாகவே பார்க்கப்படுது. அது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை மதுரையில முதன்மை போர்ஸாக மாற்றி காட்டும் அப்படிங்கிறது மதுரை வட்டார நாம் தமிழர் தம்பிகள் நம்மிடம் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.